எல்லாத்துக்கும் வணக்கங்கப்பா. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இனி எல்லா வர்ற எல்லா வீடியோஸையும் தவறாமல் பாருங்கள். பார்க்குறவங்க எல்லாரும் தயவு செஞ்சு ஒரு லைக் போட்டுருங்கப்பா. ஏன்னா உங்களோட ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு கமெண்ட்டும் தான் எங்களுக்கு ஊக்கப்படுத்துகிற மாதிரி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களோட ஒரு மோட்டிவேஷன் எங்களுக்கு ரொம்ப தேவை. உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு அவ்வளோ ஒரு எனர்ஜியாக இருக்கும். அதனால மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஆமாம், எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஊக்கப்படுத்தின எல்லாத்துக்கும் நன்றி. இனிமேலும் எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஊக்கப்படுத்த போகிறவங்க எல்லாத்துக்கும் நாங்கள் அட்வான்ஸாகவே நன்றி சொல்லிக்கிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம்மா.
ஆ வாங்க வாங்க, வணக்கங்க, வாங்க. இது பூஜா அவங்களோட வீடு தானே? ஆமாங்க, வாங்க, பூஜா வீடு தான். இதுதான் பொண்ணு வீடு. ஏங்க நாங்கள் வருவோம் யாருக்கும் தெரியாதுங்களா? யாராவது வந்து வெளியே நிற்க வேண்டியது தானே. யாருமே இல்லை வெளியே. நாங்களாவே கேட்டுட்டு உள்ள வந்து நாங்களாவே உட்கார மாதிரி இருக்கு இப்போ எங்களோட நிலைமை. ச்சே, மன்னிச்சிடுமா, ஒன்றும் மனசுல நினச்சிக்காத. உள்ள கொஞ்சம் வேலை இருந்துச்சு. ஆளாளுக்கு எல்லாரும் ஒவ்வொரு வேலையை பார்த்துட்டு இருந்தோம். அதாங்கம்மா வெளியே வந்து நிற்க முடியல. என்னமோ எப்படி என்னத்த வேலையோ, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்கங்கிற ஒரு மரியாதையே இல்லாமல் இருக்கு. இப்போவே எல்லாமே இப்படி இருக்கு. இனி கல்யாணம் கல்யாணம் ஆச்சுன்னா என்ன ஆகுமோ தெரியல. ஏய் ராஜி, சும்மா இருமா. அவங்க தான் வேலை இருக்குன்னு சொல்றாங்கல்ல, சும்மா இரு. பரவாயில்ல விடுங்கம்மா, அவங்களுக்கு தோன்றதை அவங்க சொல்லுறாங்க, இதுல என்ன இருக்கு?
ஏ உமா, இதுதான் நாத்தனார் போல. பாரு இப்பவே எப்படி பேசுதுன்னு. இது பேச்சுலயே நல்லா தெரியுதுல்ல நாத்தனாருங்கிற திமிரு.
ஆமாங்க்கா, அது பேசுறதே தெரியுது. இதுதான் நாத்தனார் போல, கொஞ்சம் ஒரு மாதிரியான ஆளு தான் போல. மூஞ்சி வர்றப்ப நல்லா தான் இருந்துச்சு, இப்போ என்னமோ இப்படி வச்சிட்டு இருக்கு. ஐயோ, நீங்க ஏன் மன்னிப்பு கேட்குறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒன்றும் நினச்சிக்காதீங்க. என் பொண்ணு கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, அப்படியே பேசி பழகிட்டா மனசில் ஒன்றும் வச்சுக்க மாட்டா. அவள் பேச்சு மட்டும்தான் அப்படி, ஆனால் அவள் மனசில் ஒன்றுமே இருக்காது. எதுவாக இருந்தாலும் மூஞ்சிக்கு நேராக பட்டு பட்டுன்னு கேட்டு விட்டுருவா, அவ்வளோதான். அப்படியாங்கம்மா, பரவாயில்ல, இதில் என்ன இருக்குது, அதுதான் நல்லது. ஏன்னா மனசில் ஒன்று வச்சுட்டு வாயில ஒன்று பேசக்கூடாது இல்லையா? மனசில் என்ன தோணுதோ அது பேசுறது தான் சரி. நல்ல பழக்கம் தாங்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க வந்து உட்காருங்க, நின்றுட்டே இருக்கீங்களே. உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்றீங்க, எங்கே உட்காராதாம்மா? கீழே தரையிலையா உட்கார்றது?
அது உங்க விருப்பங்க. நீங்க தரையில உட்காரனா உட்காரலாம், இல்ல சேர்ல உட்காரனா உட்காரலாம், எங்க வேணாலும் உட்காந்துக்கோங்க, உங்களோட இஷ்டம்.
இருங்க அக்கா, நான் சேர் எடுத்து போடுறாங்க. சேர் இருக்கு பாருங்க, இருங்க எடுத்துட்டு வரேன். பார்க்க முடியலன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு என் மூஞ்சியை பார்க்காதம்மா. நீ இப்போ உனக்கு வரப்போகிற மருமகளை மூஞ்சியை பாரு. இப்போ எல்லாம் புது புது ஆளுங்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டல்ல, பின்ன எப்படி இப்போ உனக்கு என் மூஞ்சி பிடிக்கும்? ஏண்டி நான் என்ன சொன்னாலும் இப்படியே பேசுறேடி, கொஞ்சம் நார்மலாக இரு, அப்போ தான் அழகாக இருப்பேன். இல்லாட்டினா உன்னோட பார், உன்னோட டென்ஷனாக மூஞ்சியெல்லாம் ஒரு மாதிரியே நல்லாவே இல்லை. நீ ரிலாக்ஸாக இருந்தால் தான் அழகாக சூப்பராக இருப்ப. அதனால தான் சொல்கிறேன். எனக்கு என்ன, என் பேச்சை கேட்டால் கேளு, இல்லாட்டினா போ. ஓ ஆமாம்ல, டென்ஷன் ஆனால் என்னோட அழகு கெட்டு போயிடும். சரி, கொஞ்சம் சிரிச்ச மாதிரியே இருப்போம். ம் சரிம்மா, என்கிட்ட ஃபோனில் பேசுனது யாரு? நீங்கள் யாருங்கம்மா? நீங்கள் தான் பொண்ணோட அம்மாங்களா? ஐயோ இல்லைங்க, நான் பொண்ணோட அம்மா இல்லை. இங்கே நிற்கிறாங்க இல்லையா கோமதி, இவங்க தான் பொண்ணோட அம்மா.
அப்புறம் உங்ககிட்ட போன்ல பேசுறது நான் தான். என் பேரு பெரிய பொண்ணு.
அப்படியாங்கம்மா, சரி சரி. இவர் எங்கள் வீட்டுக்காரருங்கம்மா. இவர் வந்துட்டு என் பொண்ணு. இது ரெண்டும் என் பொண்ணு பசங்க.
பையனுக்கு பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்க, உங்க வீட்டு மாப்பிள்ளை வரலைங்களா? ஏங்க என்ன செய்தா தப்பா கேட்டோமா?
சேச்சா அப்படியெல்லாம் எதுவும் இல்லம்மா. அது வந்து மாப்பிள்ளை வந்துட்டு.
ஏங்க இருங்க நான் சொல்கிறேன். அது எங்கள் மாப்பிள்ளை வந்துட்டு பெங்களூரில் வேலை பார்க்குறாருங்கம்மா. மேனேஜராக இருக்கார் பெரிய கம்பெனியில். இப்போ என் பொண்ணு பொண்ணு பசங்களும் எங்கள் கூட தான் இருக்காங்க. ஏன்னா அங்கே அவங்க தனியாக இருக்கணும் இல்லையா, அதனால் எங்கள் கூட தான் இருக்காங்க. அவங்க மாமியார் கூட இல்லை, நாங்கள் தான் வச்சு பார்த்துட்ருக்கோம். மாப்பிள்ளை வந்துட்டு ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா மாதத்துக்கு ஒருக்கா வந்துட்டு போவாருமா. ஓ அப்படியாங்க, சரிங்க சரிங்க, சந்தோஷம். ஆமாம், நம்ம பிள்ளைங்கள நாம தானே பார்க்கணும். இந்த பசங்க எங்கேயாவது வேலை அங்கே இங்கேன்னு அலைஞ்சிட்டு இருப்பாங்க. பிள்ளைங்க தனியாக இருப்பாங்களே, நாம கூட்டிகிட்டு வந்து வச்சு பார்க்க வேண்டியிருக்கா இல்லைங்களா?
ஏன் உமா, நான் நினைக்கிறதா நீ நினைக்கிறியா?
இல்லை, நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ பிள்ளைக்கு மாப்பிள்ளை பெங்களூரில் வேலை பார்க்குறாரு. சரி, புள்ள அப்படின்னா மாமியார் கூட மாமனார் கூட இருக்க வேண்டியது தானே. பார்க்கவும் நல்ல பெரிய இடமா தெரியுறாங்க, கட்டி கொடுத்த இடமும் பெரிய இடமா தான் இருக்குது. அதை விட்டுட்டு இவங்க ஏன் கூட்டிகிட்டு வந்து வச்சு பார்த்துட்டு இருக்காங்க?
ஆமா, அதுவும் மாப்பிள்ளைய பத்தி கேட்டோன்னு மறுபடியும் பாரு அது மூஞ்சி எப்படி மாறிடுச்சுன்னு. நல்லா தான் இருந்துச்சு, இப்போ மறுபடியும் பழைய மாதிரியே ஆக்கிட்டு உட்காந்துருக்குண்ணா.
சரி இருங்க இருங்க பார்க்கலாம். அம்மா நாங்க எங்கம்மா உட்கார்றது? ஏங்க உங்க வீட்டில் எக்ஸ்ட்ரா சேர் இல்லையா? இவ்வளோதான் சேரா? என் பசங்கெல்லாம் நின்றுட்டு இருக்காங்க, எங்கே உட்கார்றதுன்னு தெரியல. அதை விட்டுட்டு நீங்கள் தேவையில்லாத கதையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. சேர் இல்லையேம்மா, வேணா பாய் போடட்டுமா? பாயில உட்காந்துக்கிறீங்களா? அதெல்லாம் வேண்டாம், நாங்கள் சும்மா இப்படியே கீழே உட்காந்துக்கிறோம், இல்லாட்டினா இந்த அந்த திட்டுல உட்கார்றோம். சரிடாமா சரிடாமா, திட்டுலேயே உட்காந்துக்கோங்க. சமத்து குட்டிங்க, நல்ல பிள்ளைங்களா இருக்காங்க. சரிங்க லட்சுமி அக்கா, பேசினா பேசிட்டே நின்றுட்டு இருக்கீங்க. போய் சாப்பிட்றதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரலாம் வாங்க.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்கம்மா, நீங்க பொண்ணை மட்டும் வர சொல்லுங்க, நாங்க பார்த்துட்டு கிளம்புறோம்.
ஏங்கா நம்ம பசிக்குதுன்னு சொன்னப்ப பொண்ணு வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கணும்னு தாத்தா தானே சொன்னாரு. இப்போ ஒண்ணும் வேண்டாம், பொண்ணை மட்டும் பார்த்துட்டு கிளம்புறோன்னு சொல்றாரு. ஐயோ எனக்கு ரொம்ப பசிக்குதேக்கா, இங்கேயும் எதுவும் சாப்பிட விட மாட்டாரோ? ஏய் அதெல்லாம் ஏதாவது சாப்பிட தருவாங்கடா, இருடா, ஏன்டா அலையிறேன், இருடா கொஞ்சம். ஆண்டி, எங்க தாத்தா சொல்றதெல்லாம் கேட்காதீங்க, அவர் அப்படிதான் சொல்லுவாரு. நீங்க முதல்ல போய் சாப்பிடுறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வாங்க ஆண்டி. ஆமா, இவங்க வந்தவங்கள முதல்ல வான்னே சொல்லல, வான்னு சொல்லாம உட்கார வச்சுட்டு வந்தவங்களுக்கு ஒரு வாய் தண்ணியும் கொடுக்காம பேசிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இதுல இவங்க சாப்பிட்றதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வருவாங்களாமா. சரிடா தங்கம், ஃபர்ஸ்ட் உங்களுக்கு போய் ஏதாவது சாப்பிட்றதுக்கு எடுத்துட்டு வந்து தரேன், சரிங்களா? சரிங்க ஆண்டி. ஏ பூஜாக்கா, அழகா இருக்கிறேடி நீயே. ஆமா, ட்ரெஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. சரி சும்மா இருங்கடி, சும்மா ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்க.
அட பாடுறா, பிள்ளைக்கு வைக்கத்தை பாடுறா.
ம் இப்போ சொல்லு, உனக்கு என்ன தோணுது? என்ன தோணுதா? எனக்கே இங்கே பயமா இருக்கு, கை காலெல்லாம்ன்றது கிடுகிடுகிடுன்னு நடுங்கிட்டு இருக்கு. அதான் மாப்பிள்ளை தான் வரலையே, பின்ன எதுக்கு பயப்படுற? சும்மா அவங்க அப்பா அம்மா அக்கா தங்கச்சி ஆட்டுக்குட்டி எல்லாம் தானே வந்திருக்கு. இருந்தாலும் இப்படி பொண்ணு பார்க்கறதுன்னு சொல்லி போய் நிற்கிறது இதுதானே ஃபர்ஸ்ட் டைமு. அதனால எனக்கு கை காலெல்லாம் ஜில்லுன்னு ஆகுது. ஏன்னா என் கையை தொட்டு பாரு, எனக்கு உள்ளெல்லாம் அப்படி கொலை நடந்ததுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்கு எனக்கு.
இதுக்கே எப்படின்னா நீ மாப்பிள்ளை வந்தா நீ என்ன பண்ணுவ? மயக்கம் போட்டே விழுந்துருவ போல.
என்ன மூடி சுஜி, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு. இது ஒரு வித்தியாசமான உணர்வாக இருக்குடி. இந்த நம்ம எக்ஸாம் ரிசல்ட்டா அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கப்போ ஒரு மாதிரி பயம் வரும்ல, அந்த மாதிரியா இருக்குடி சுஜி எனக்கு. ஆமாம், நிறைய கொஸ்டின் எல்லாம் கேட்பாங்க போல. கொஸ்டினா? அது வேற கேட்பாங்களா? என்னமோ எனக்கு யாருமே ஒன்றுமே சொல்லி தரலையேடி. ஏய் லூஸ் அக்கா, அதெல்லாம் உன்னை யாரும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க. சும்மா உன்னை பார்த்துட்டு போன்னு சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க, அவ்வளோதான். ஐயையே, இவ சொல்கிறதெல்லாம் நீ நம்பாத. எத்தனை படத்தில் பார்த்துருக்கோம், எவ்வளோ விதவிதமான கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. பொண்ணு பார்க்குறவருன்னா சும்மாவா? நீ என்ன ஒன்றுமே ப்ரிப்பேர் பண்ணாமல் உட்காந்துருக்க? ஏய் சும்மா இரு சோனி, முதலையே இந்த அக்கா பயத்தில் உறைஞ்சு போய் உட்காந்துருக்கு. இல்லை நீ வேற இந்த கொஸ்டின் கேட்பாங்க அந்த கொஸ்டின் கேட்பாங்க, நீ ப்ரிப்பேர் பண்ணலையா அப்படி இப்படின்னு கேட்டுட்ருக்க. அவ்வளோதான், இந்த அக்கா பின்ன ஒரு ரூமை விட்டே வெளியே போகாது, பார்த்துக்கோ. இங்கே பாருடி பூஜாக்கா, அதெல்லாம் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. நீ பயப்படாமல் ரிலாக்ஸாக இரு, சரியா? சும்மா உன்னை வான்னு சொல்லி உன்னை பார்த்துட்டு என்னம்மா நல்லா இருக்கியா, என்ன சாப்பிட்ட அப்படின்னு மட்டும் கேட்டுட்டு போன்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. வேறு எதுவுமே கேட்க மாட்டாங்க. நீ வேணா பாரு, இவளுக்கு பேசுகிறதெல்லாம் நீ நம்பாத, நான் சொல்கிறது தான் நடக்கும். நீ வேணா பாரேன். அப்படி மட்டும் நடந்தால் உனக்கு ஒரு ஐஸ்கிரீம் டி. அப்படிதான் நடக்கும். ஐஸ்கிரீம் வாங்கி தர ரெடியாக இருந்துடு. ஐயோ, எனக்கு இவங்க எப்போ கூப்பிடுவாங்களோன்னு வேற பயமாக இருக்கு, ஒரே பதட்டமாக இருக்குடி. யாராவது என் கூட வந்து நிற்கிறீங்களா? நாங்கள் இங்கே சும்மா வந்ததுக்கே எங்கள் அம்மா எதுக்கு வந்தீங்க ஏன் வந்தீங்கன்னு கத்திட்டு இருக்கு. இதில் உங்க கூட வேற வந்து வெளியே நிற்கணுமா? எங்கள் மூணு பேர்த்தையும் ரூமை விட்டு வெளியே வரக்கூடாது, எல்லாரும் வந்துட்டு போகிற வரைக்கும் மூச்சு விடுற சத்தம் கூட வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. இதில் நாங்கள் உங்க கூட வந்து வெளியே நின்றுட்டோன்னு வெய்யி, எங்கள் அம்மா அவ்வளோதான், அவங்க முன்னாடியே எங்களை செருப்பால் அடித்து துரத்தி விட்டுரும். ஐயோ, எனக்கு இந்த ஜூஸு கீஸ் எல்லாம் வேண்டாம்மா. அப்போ உங்களுக்கு காஃபி எடுத்துகிட்டு வரட்டுங்களாம்மா? காஃபி போட்டு வச்சுருக்கோம், அதை வேணால் எடுத்துகிட்டு வரோம். ஆ சரிம்மா, காஃபி வேணால் கொடுங்கம்மா. அப்புறங்கம்மா உங்கள் வீட்டுக்காரர் எங்கங்கம்மா, என்ன வேலை பார்க்குறாரு அவர்? அது வந்துட்டுங்க, அவர் மார்க்கெட்டில் காய்கறி கடை போட்டிருக்கோங்க. காய்கறி கடைனா எப்படி, இந்த தள்ளு வண்டியில் ரோடு ரோடாக கூவி கூவி விற்பாங்களே அந்த மாதிரியா? ஏ இல்லை கண்ணு, அப்படி இல்லை. மார்க்கெட்டில் எங்களுக்குன்னு சொந்தமாக கடை இருக்குது, காய்கறி கடை. அதில் காய்கறி பழம் எல்லாமே நாங்கள் போட்டு வியாபாரம் செய்கிறது. ஓ அப்படியா, சரி சரி. அப்புறம் அண்ணனுக்கு என்னங்க வேலைங்க?
நான் பிஸ்னஸ் பண்றேம்மா. நான் வந்து இந்த பனியன் இதெல்லாம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்றேன். எனக்கு மாசத்துக்கே ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல எனக்கு லாபம் வருது.
அம்மா, சமூகம் பெரிய இடம் போல.
ஆமாங்கோ. ஐயோ, இவர் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே லாபம் வருங்கிறதுல கம்மியாக சொல்கிறாரு. அதெல்லாம் இவருக்கு ஏகப்பட்ட லாபம் வரும். இதுதான் உங்கள் வீடா? என்ன வீடு இப்படி இருக்கு? சொந்த வீடா இல்லை இதுவும் வாடகை வீடா? இல்லைம்மா இல்லைம்மா, இது எங்கள் வீடு இல்லை. அது வந்துட்டு எங்கள் வீடு நாங்கள் கட்டிட்டு இருக்கோம். இது இப்போ தான் இங்கே வாடகைக்கு வந்து ஒரு மாதம் ஆகுது. இப்போ தான் தளம் போட்டிருக்கோம். இனிமேல் தான் பில்டிங் எழுப்பணும்.
ஓ அப்படிங்களா? அப்போ இது உங்கள் சொந்த வீடு இல்லையா? நானும் இதுதான் உங்கள் வீடு போலன்னு நினச்சிட்டு இருக்கேன். இல்லை, அது இவங்க சொந்த வீடு தான் கட்டிட்டு இருக்காங்க. இனி மூணு நாலு மாசத்துல வீடெல்லாம் கட்டி முடிஞ்சிடும்.
எங்கம்மா பொண்ணோட அப்பாவே காணோம்.
இல்லைங்கண்ணா, அது நீங்கள் திடீர்னு வந்தனால அவர்னால வர முடியல. கடையை மூடிட்டு கடையில் வியாபாரம் போயிடும் பார்த்தீங்களா? காய்கறி கடையாச்சா, வச்சுட்டும் இருக்க முடியாது. அன்னன்னைக்கு உள்ளது அன்னன்னைக்கு விற்றாதானே நமக்கு போல போடும். இல்லாட்டினா எல்லாமே அழுகி போயிடுமே. அதான். உங்களுக்கு எப்படிங்க சொந்த வீடுங்களா? ஆமாம்மா, எங்களுக்கு சொந்த வீடு தான் இருக்கிறது. எங்களுக்கு ஒரு பொண்ணு ரெண்டு பசங்கம்மா. பிள்ளைக்கும் கட்டி கொடுத்துட்டோம், பெரிய பையனுக்கும் கல்யாணம் பண்ணியாச்சு. அவன் இப்போ அவங்க மாமியார் வீட்டில் இருக்க, அவன் பொண்டாட்டிக்கு பிரசவம்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிறது இந்த ஒரு பையன் தான். இந்த ஒரு பையனுக்கு தான் பொண்ணு பார்க்க வந்திருக்கோம். என் பொண்ணுக்கு வந்துட்டு ரெண்டு பசங்க இருக்காங்க. பின்ன எங்களுக்கு பத்து வருஷமாக குழந்தை இல்லாமல் பிறந்தவ தான் எங்கள் பொண்ணு. எங்களுக்கு கல்யாணமாகி பத்து வருஷமாக குழந்தையே இல்லை. அதுக்கப்புறமா தான் எங்கள் பொண்ணு பிறந்தா. அதனால எங்களுக்கு இப்போ ரொம்ப செல்லம். நாங்கள் என்ன இவன் என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்போம். அதுக்கப்புறமா தான் அடுத்தடுத்து பசங்க பிறந்தது. பெரிய பையன் பேர் வந்துட்டு ராஜேஷ், சின்ன பையன் பேர் வந்துட்டு விக்னேஷ்மா. என் பொண்ணு பேர் ராஜேஸ்வரி. நாங்கள் அவளை ராஜி ராஜின்னு கூப்பிடுவோம். எனக்கு ரெண்டே குழந்தைங்க தாம்மா, ஒரு பொண்ணு ஒரு பையன். பையன் வந்துட்டு ஹாஸ்டலில் தங்கி காலேஜ் படிச்சுட்டு இருக்கான். பொண்ணு காலேஜ் முடிச்சிட்டா, இந்த வருஷம்தான் முடிச்சா. அதனால தான் இப்போ அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்து கட்டி கொடுத்துடலான்னு சொல்லி பார்த்துட்ருக்கேன். இப்போ எனக்கு இவங்க எல்லாம் தான் சொந்தம். இவங்க எல்லாரும் தான் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க. ஆனால் அக்கம் பக்கம் இருக்கிற மாதிரி இல்லை, என் சொந்தத்தை விட இவங்க மேலு. ஆமாம்மா, எப்போவுமே சொந்தத்தை விடவும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தான் சொந்தக்காரங்களை விட ஒரு படி மேலாக இருப்பாங்க நமக்கு. ஏன்னா ஏதாவது ஆத்திர அவசரம் எதுவாக இருந்தாலும் அவங்க தான் ஓடி வந்து பார்ப்பாங்க. அதனால் எப்போவுமே நம்மளுக்கு ஒரு படி அவங்கெல்லாம் மேல் தான். அம்மா, உனக்கு யாராவது பேச கிடைச்சா நீ பேசிட்டே இருப்ப. இப்படியே பேசிட்டு இருந்தால் வேலைக்காகுமா? சீக்கிரம் பொண்ணை வர சொல்லி பார்த்துட்டு போகலாம். நம்ம திரும்பி வீட்டு வரைக்கும் போக வேண்டாமா? சரிடி ராஜி, சரி சரி. அதுக்கு இல்லை, ஒருத்தங்களுக்கு ஒரு பற்றி ஒருத்தங்க தெரிஞ்சுக்கிட்டா தானே நல்லது. நம்ம என்ன ஏதுன்னு தெரியாமல் திடுதிப்புன்னு பொண்ணு பார்க்க வந்தோம்னா நம்ம குடும்பம் யார், அவங்க குடும்பம் யார், என்ன ஏதுன்னு பேசி தெரிஞ்சுக்கிறது தானே. ஆமாம் ஆமாம், அப்படி தெரிஞ்சுக்கிட்டா தான் நல்லது. இல்லாட்டினா யாரை பற்றி ஒன்றும் தெரியாமல் போயிடும். இப்போ இந்த மேட்ரிமோனி அதில் இதில் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்படியெல்லாம் பேசினா தானே என்ன ஏதுன்னு தெரிய வரும் நமக்கு. இதனால் இதில் என்ன இருக்குது? சரி, நீங்கள் பொண்ணை வர சொல்லுங்கள். நாங்கள் ஃபோட்டோவில் பார்க்குறப்ப பொண்ணு நல்லா இருந்துச்சு, அதனால தான் நாங்கள் ரெக்வஸ்ட் கொடுத்து பார்க்க வந்தோம். இப்போ நேர்லையும் பார்த்துக்குறோம் எப்படி இருக்காங்கன்னு. அதெல்லாம் ஃபோட்டோவில் பார்க்க நல்லா தான் இருப்பாங்க. ஏன்னா இப்போ தான் ஃபோட்டோஷாப் அது இதுன்னு வருது. நேராக பார்த்தா தான் தெரியும் யார் யார் எந்தெந்த மூஞ்சி எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, அதெல்லாம் எங்கள் பிள்ளைக்கு ஒரு குறையும் இல்லை. எங்கள் பிள்ளை ஃபோட்டோவில் பார்த்ததை விட நேரில் பார்க்கத்தான் அம்சமாக இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Yes, please like and subscribe the video. Bye. Thank you. Take care.